பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஜோதிடம் சொந்தமான ஒரு பதிவு. பொதுவாக எல்லா அந்த தசா புத்தி எல்லாம் வருது இல்லைங்களா? யாரோட பிறக்கும் இந்த பிறக்கும் போது இருந்த நட்சத்திரம் நம்மளுக்கு அதற்கேற்ப தசா புத்தி தொடங்குதுன்னு சொல்லுவாங்க. இப்ப சந்திரன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய தருணத்திலே பிறந்தவர்களுக்கு பிறந்த காலத்துல சந்திர திசை துவங்கும். அது எந்த அளவுக்கு செல்லுபடியாக இருக்குது, எவ்வளவு வீதமோ அதற்கேற்ப நமக்கு வந்து ஆஹ் திசா புத்தி நடக்கும். அதை தொடர்ந்து முதல்ல பாத்தீங்கன்னா கேது திசை ஆரம்பம், அதுக்கப்புறம் சுக்கிர திசை, அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், அப்புறம் வந்து ராகு, சனி, ஆஹ் புதன் ஆக இந்த ஒன்பது திசைகளும் நடக்கும். ஒரு இது பாத்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் அதற்கேற்றவாறு அந்த அமைப்பிலே ஜாதக கட்டத்திலே ஜோதிட ரீதியாக நிலைநிறுத்தியிருப்பார்கள். இந்த எந்த தசா புத்தி நடந்தாலும் இந்த கேது திசையோ கேது புத்தியோ கேது அந்தரமோ நடக்கும்போது நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள், கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் உருவாகும். அந்த காலத்துல நம்ம வந்து கவனமாக இருப்பது சிறந்தது. இந்த சூழ்நிலையிலிருந்து இருந்து வெளிப்பட எப்படி once in two years three years வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணணுமோ, இல்ல மாசம் வருஷத்துக்கு ஒருக்கா ஆடிட்டர் கன்சல்ட் பண்றோமோ, இல்ல அது மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கோர்ட்டு பிரச்சனைனா அட்வொகேட் கன்சல்ட் பண்றோம். அதனால டூ இயர்ஸுக்கு ஒருக்கா நம்ம ஜாதக கட்டத்தையும் ஆய்வு செய்ய ஒரு நல்ல ஜோதிடரிடம் நீங்க அணுகி பரிகாரங்களை தெரிந்து கொள்ளலாம். டைம் இல்லாதனா போதும் விளையாடுங்க, டைம் சரியில்லையா அடக்கி வாசிங்க. அதுக்காக ரொம்ப சஞ்சலம் சங்கடமா இருக்குதுன்ட்டு ஒவ்வொரு ஜோசியரா தேடிட்டு ஓடவே வேண்டாம். அது வந்து கொஞ்சம் கவனமா மன பக்குவம் பெற வேண்டும். இந்த கேது பகவான் வந்து ஜனன காலத்துல வந்து கேது எங்க இருக்காரோ அந்த இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். கேது வந்து விருச்சிக ராசியில உச்சமாக இருப்பார், ரிஷப ராசியில நீச்சமாக இருப்பார். அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த கேது பகவான் புத்தியில எப்படி பலன்கள் வருவதுங்கிறத கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். சூரிய திசையில நாலு மாதம் ஆறு நாள் வந்து கேது புத்தி நடக்கும். அதாவது நான் புத்தி பத்தி தான் சொல்றேன், அந்தரத்தை பத்தி சொல்ல. அதாவது இந்த சூரிய திசையில நாலு மாதம் ஆறு நாள் வந்து கேது புத்தி வரும்போது உடல் நோய், மனநோய், தூக்கம் இல்லாத தொந்தரவு, தந்தை நலம் பாதிப்பு, இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்படும். சந்திர திசையில கேது புத்தி ஏழு மாத காலம் இருக்கும். இந்த காலகட்டத்துல நம்ம வந்து அம்மாவுக்கும் நமக்கும் மன ரீதியாக பாதிப்பு ஏற்படலாம். அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். செவ்வாய் திசையில கேது புத்தி நாலு மாதம் நடக்கும்போது சகோதரர்களிடையே ஒரு மனக்கசப்பு, இல்லைன்னா பிரச்சனைகள், இல்ல அதிகமான அலைச்சல், இல்லைன்னா அக்னி பயம், இதெல்லாம் ஏற்படலாம். ஆஹ் ராகு திசையில கேது புத்தி நடக்கும்போது ஒரு வருஷம் பதினெட்டு நாட்கள், ஏன்னா ராகு திசைங்கிறது பதினெட்டு வருஷம், அதுல வந்து கேது புத்தி வந்து ஒரு வருஷம் பதினெட்டு நாட்கள் நடக்கும். அரச பயம், சத்ரு பயம், சோர்வு பயம், அக்னி விஷ ஜந்துக்கள்னால பயம், குளிர் காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி எல்லாம் வரும். ஆக இந்த மாதிரி தருணங்கள்ல நம்ம என்ன பண்ணணும், எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு இந்த இது முடிவு வரும்போது சொல்கிறேன். குரு திசையில கேது புத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் ஆறு நாட்கள் நடக்கும். எதிர்பாராத நஷ்டம், அலைச்சல், மனதுக்கும் முயற்சிக்கும் கெடுபலன்கள், பொருள் விரயம், இதெல்லாம் ஏற்படலாம். சனி திசையில கேது புத்தி நடக்கும் போது ஒரு வருடம் ஒன்பது நாட்கள் இருக்கும். ஏன்னா சனி திசைங்கிறதே வந்து உங்களுக்கு ஆஹ் பதினேழு வருஷம். அதனால அதுக்கேற்ற மாதிரி அந்த பிரச்சனைகள் வரும். அதனால வந்து வீடு வாசல் நஷ்டம், பல விதமான பயங்கள் ஏற்படலாம். சிறைப்படத்தக்க கூடிய அபாயங்களும் ஏற்படலாம். போலீஸ் பிரச்சனை, தேவையில்லாம மற்றவங்க விவகாரத்துல மூக்க நுழைக்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்த்து கொள்ளணும். அதே மாதிரி மனைவி மக்கள் கண்டமும் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படலாம். புதன் திசையில கேது புத்தி பார்த்தீங்கன்னா பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல கீழே விழுகலாம், விபத்துகள் ஏற்படலாம், சொறி சுரங்கு போன்ற சரும நோய்கள் ஏற்படலாம். கேது திசையில கேது புத்தி, சுய புத்தி சுயசாரம், அந்த சுய திசை வரும்போது இருபத்தேழு நாட்கள் தான் நடக்கும். குடும்பத்துல கலகம், பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் வரலாம். சுக்கிர திசையில கேது புத்தி வரும்போது ஒரு வருடம் ரெண்டு மாதம் உஷ்ண ரோகங்கள், விஷ ரோகங்கள், வாகனம் அல்லது மிருகத்தால் எதிர்பாராத விபத்துகள் அதிகரிக்கும், கோபம் அதிகம் வரும், உறக்கமின்மை வரும். இதுல எல்லாம் வந்து கவனமா இருக்கணும். இது எல்லாம் வந்து அவங்க இது பொது பலன் இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்கவுங்க ஜாதகத்துல கேது உச்சமாக இருந்தால் பலன்கள் குறைவாக இருக்கும். இல்லை கேது நீச்சமாக இருந்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல அவங்க லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இந்த கேது உட்கார்ந்தாலும் ஆறு பன்னெண்டுல இருந்தாலும் பிரச்சனைகள். எட்டுங்க ஆறுங்கிறது நோய், எதிரிகள், பயம், கடன் தொல்லை. எட்டுங்கிறது ஆயுள் கண்டம். பன்னெண்டுங்கிறது மன அமைதியின்மை, உறக்கமின்மை, தூக்கம் வராம ஹாஸ்பிட்டல் போறது, இல்ல அந்திம காலம் நெருங்குவது. ஆக அந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுல கேது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வரும். ஆக என்ன லக்னம்ங்கிறது பார்த்துட்டு ஆறு எட்டு பன்னெண்டா இல்ல அந்த கேது பாதகாதிபதியில இருந்தாலும் இல்ல அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளுடைய தாக்கம் அதிகமாகும். அஷ்டமாதிபதினா லக்னத்துக்கு எட்டுல இருக்கான்னு வச்சுக்கோங்க. பாதகாதிபதினா சர லக்னம்னா பதினோராம் இடத்துல இருக்கணும், ஸ்திர லக்னம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், உபய லக்னம்னா ஏழாம் இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி கேது வரக்கூடிய காலங்கள்ல எப்படியும் நமக்கு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும். கேதுவுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா பிள்ளையார். ஆகையினால அந்த டைம்ல வந்து பிள்ளையார் வழிபாடு கட்டாயம் தேவை. அதுலயும் சங்கடகர சதுர்த்தி வருது இல்லைங்களா? சங்கடகர சதுர்த்திங்கிறது உங்களுக்கு பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வரும். இந்த சங்கடகர சதுர்த்தியில பிள்ளையாருக்கு உண்டான அபிஷேக ஆராதனைகள் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா சரியா இருக்கும். இந்த அபிஷேக ஆராதனைகளே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதா எல்லா வகையான திரவியங்கள் பண்ணாலும் நம்ம வந்து மெயின் வந்து ஆஹ் பச்சரிசி மாவு கடன் தொல்லையை நீக்கும். அதே மாதிரி கரும்பு ஜூஸ் பதினா இது இழந்த செல்வங்களை மீட்க விதம், எல்லா வகையான பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்தும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு பலன்கள் இருக்கு. அந்த பலன்கள் இப்ப சந்தன அபிஷேகம் பண்றோம், விபூதி அபிஷேகம் பண்றோம், பஞ்சாமிர்தம் பண்றோம், இல்ல திருமஞ்சனம் பண்றோம், இளநீர் அபிஷேகம் பண்றோம். இது எல்லாத்துக்கும் ஒரு பலன் கண்டிப்பாக இருக்கின்றது. அதே மாதிரி கேது திசை கேது புத்தி நடக்கும்போது அன்றாடம் விநாயகரை தொழுது, ஏன்னா அவர் தான் விநாயகர் தான் கேதுவுக்கு உரிய தெய்வம். அதை நம்ம கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னம்னா எல்லா வகையான பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுபடலாம். ஆக பயந்துக்காதீங்க. முக்கிய முடிவுகளை அந்த சமயத்துல அந்த கேது புத்தி வரும்போது எடுக்காதீங்க. ஒருவேளை நல்ல திசையாக குரு திசையோ சுக்கிர திசையோ இல்ல வளர்பிறை சந்திரனாக இருந்து சந்திர திசையோ இருந்தால் நன்றாக இருக்கும். பொதுவாக அந்த கேது எந்த ஸ்தானத்தை பார்க்கின்றாரோ அந்த ஸ்தானத்திற்கு உண்டானவர்களோடு மனக்கசப்பு இல்லைன்னா அவங்களுக்கு தேக அசௌகரியங்கள் ஏற்படலாம். ஆகையினால உங்க ஜாதகத்துல கேது உச்சமாக இருந்தால் பிரச்சனைகள் குறைவு. கேது நீச்சமாக இருந்து இந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இதில் ஏதாவது சிக்கிறார்னா பிரச்சனைகள் அதிகம். அதே போல எந்த இது இருந்தாலும் விநாயகர் வழிபாடு வந்து உங்களை கண்டிப்பாக கேதுவனுடைய தொல்லையிலிருந்து காப்பாற்றும். கேதுவனுடைய கெட்ட தாக்கங்கள் வெகுவாக குறையும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.